ஆண்டவரே, தொடக்க நூல் 2:18 நாங்கள் வாசிக்கின்றோம். மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதன்று, அவனுக்கு தகுந்த துணையை உருவாக்குவேன் என்று நீர் கூறியிருக்கிறீர். மத்தேயு 19:6 நீர் கூறுகிறீர், இனி அவர்கள் இருவர் அல்ல, ஒரே உடல். எனவே கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும் என்று கூறுகிறீர். இந்த இறை வார்த்தைகள் மூலமாக நாங்கள் அறிந்து கொள்வது என்னவென்றால், திருமணம் என்னும் திருவருட்சாதனத்தை நீர் எங்களுக்கு கொடுத்து குடும்பத்தை அமைக்க திருவுளமானீர் என்று தெரிந்து கொள்கிறோம். ஆண்டவரே, இன்று 24ஆம் ஆண்டு திருமண நாளை நினைவு கூறுகிற தேவராஜன் மற்றும் காயத்ரி என்னும் தம்பதியர்களுக்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். நீர் இவர்களை ஆசிர்வதித்து இவர்களுக்கு கொடுத்திருக்கின்ற குழந்தை செல்வங்களுக்காக நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, திருக்குடும்பத்தில் இருந்த அன்பு, அமைதி, மகிழ்ச்சி இந்த குடும்பத்திலும் நிலைத்திருக்க வேண்டும் என்று ஜெபிக்கின்றோம். இனி வருகிற நாட்களிலே இவர்களுக்கு தேவையான உடல் உள்ள ஆன்மீக நலன்களை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கின்றோம். இவர்களுக்காகவும் இவர்கள் குடும்பத்திற்காகவும் நாங்கள் மௌனமாக ஜெபிக்கின்றோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் தேவராஜன் மற்றும் காயத்ரி அவர்கள் குழந்தைகள் அனைவரையும் ஆசிர்வதிப்பாராக. Congratulations to you. Congratulations to you. Congratulations to you, dear friends. Congratulations to you. May the good God bless you. May the good God bless you. May the good God bless you, dear friends. Congratulations to you.